Welcome back to Venkat ninety five views. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி சாரை பற்றி தாங்க பேச போகிறோம். அதில் முக்கியமான ஒரு விஷயம் பாருங்கள். நேற்றே வந்து கமருதீனை கூப்பிட்டு, இப்போ கமருதீன் யா யாரை நீ சேவ் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது பார்வதின்னு சொல்லுவான். அப்படி சிரிச்சுட்டு பார்வதி சேவுன்றாரு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அரோராவை பண்ணுறாரு, ரெண்டாவது பார்வதியை பண்ணுறாரு, மூணாவது வந்து வினோத் நான் உங்களை நேற்று சேவ் பண்ணனா இல்லையான்னு கேட்குறாரு. எனக்கு ஒன்றும் புரியல. விஜய் சேதுபதி தெளிவாக தான் இருக்கிறாரா இல்லை வந்து ஹோஸ்ட் பண்ண எதனா ஷூட்டிங்லேருந்து அப்படி அதனால தான் அதில் அந்த வாயில் நாய் சங்கிலி மாதிரி கட்சின்னு காமிக்கிறாரா என்னன்னு தெரியல.
அவர் அரோரா மயக்கத்துல இருக்கிறாரா வேற ஏதாவது ஒரு மயக்கத்துல இருக்கிறாரான்றது நமக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா அரோரா வந்து இப்போ நாடகத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. துஷாரை இப்படி சொல்லிட்டாங்க, அப்படி இப்படின்னு ஒரே அழ. இந்த அம்மாவோட என்ன சொல்றது, ஒரு சர்வெண்டா வந்து மெய்டு மாதிரி வந்து விக்ரமும் சபரியும் மாறி மாறி கவனிக்கிறது என்ன, ஊட்டி விடுறது என்ன. ஏண்டா உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையாடா, கேம் ஆட வந்தீங்களா இல்லை அரோரா பின்னாடியே சுத்த வந்தீங்களா? அப்போல்லாம் நீங்க எல்லாம் வந்து வெளியில அரோராவோட சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்து நீங்களாம் பார்த்துருக்கிறீங்க போல இருக்குது. அதனாலதான் உங்களுக்குலாம் அரோராவை விட தைரியமும் இல்லை மனசும் இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
மனசும் இல்லை. அதே மாதிரி தான் விஜேஎஸ். இப்போ நம்மலாம் வந்து ஹாட்ஸ்டார் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு நம்ம day twenty four bar seven பார்த்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்.
நைட்டெல்லாம் வேலை இது பண்ணாம நைட்டெல்லாம் கண் முழிச்சு இவனுங்க பண்றதெல்லாம் பார்த்து நம்ம அவ்வளோ பாயிண்ட்ஸ் எடுத்து நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம். ஆனா விஜேஎஸ் எதையுமே பார்க்க,
பலூன் அக்காவுடைய சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி பார்த்துட்டு இருக்காரு போல இருக்குது. அதனால தான் வந்து ஒன்றுமே தெரியல. சேவ் பண்ணவங்களே ரெண்டு வாட்டி சேவ் பண்ணுறாரு. யார் ஒரு ஆர்டரு அதை ஒரு இதுவே நாலேஜே இல்லைங்க.
திவ்யா மார்க்கிங் பண்ணதை கேட்கல, திவ்யா எல்லாரையும் ஏழ்றன்னு சொன்னதை கேட்கல, வீட்டுக்குள்ள நடந்த விஷயங்கள் எதையுமே கேட்கல, விக்ரம் பண்ண அநியாயங்கள், திரைமறைவுல நடத்தின சுபிக்ஷாவோட நடத்தின நாடகங்கள், யாரை எவிக்ட் பண்ணணும்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த என்ன பேசுனாங்கன்னு வெளியில இருக்கிறவங்க நமக்கு தெரியுமா? அதையும் கேட்கல. என்ன பேசுனீங்க வெளியில சொல்லுங்க.
இல்லை, ஆக்சுவலி இவர் ஹோஸ்ட் பண்ண வந்த மாதிரி தெரியல. அதாவது அதுக்கு பிக் பாஸே வந்து பண்ணிட்டு போயிடலாமே அப்படின்னு தோணுது. அவரே சொல்லிடலாம், நீங்கள் வெளியே போங்க, நீங்கள் உள்ளே இருங்கன்னு. இதுக்கு ஒரு சம்பளம் கொடுத்து இதை வேற நாங்கள் வந்து உங்களை பற்றி பேசுகிற அளவுக்கு இவ்வளோ வந்து கீழ்த்தரமான ஒரு லெவல் பண்ணி பேசிட்டு இருக்கீங்களே, என்ன சொல்கிறது விஜய் விஜேஎஸ் அப்படின்னு கேட்கணும்.
விஜயஸ்
இதில் இப்போ லைவ்ல என்ன பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன் வந்து மத்தளத்துக்கு அடி விழணுவாங்களே, ரெண்டு பக்கமும் அடி, அந்த மாதிரி இந்த பக்கம் போனால் அரோரா வந்து உதைப்பா, இந்த பக்கம் போனால் வந்து பார்வதி எட்டு உதைப்பா அப்படின்ற சூழ்நிலையில் மூணாவது பக்கம் போனால் திவ்யா, நாலாவது பக்கம் போனால் சாண்ட்ரா. இப்போது இவங்களால கிட்ட போக முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு.
இப்போ பெண்கள் கிட்ட நெருங்கவே முடியாது.
ஒன்
பெண்கள் கிட்ட போனா ஃபயர் அப்படின்னு தான் இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இனிமே ஆண்கள் கிட்ட தான் மோதணும். அதுலயும் ஆண்கள் கிட்டவும் இப்போ கொஞ்சம் அவருக்கு பயத்தோடு தான் இருக்கிறாரு. ஏன்னா அரோரா கிட்ட போயிட்டு நெருங்கலான்னு கிட்ட போறாரு. ஆனா அங்க விக்ரம் வந்து அரோராவை தடவி விட்டுக்கிட்டு நாய்க்குட்டி மாதிரி வருடி விட்டுட்டு கவலைப்படாத அரோரா அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்காரு. உடனே கமருதீன் வந்து அந்த இடத்துல வந்து அரோரா என்னம்மா நான் வந்து நீ அங்கே சொல்லியிருக்கணும் அரோரா அப்படிலாம் சொல்ல ஸ்டார்ட் பண்ணாரு. உடனே விக்ரம் என்ன பண்ணிட்டாரு, அந்த இடத்துல கட் பண்ணிட்டு அந்த வக்கரம் பிடிச்சவன் தான் இப்படி பிரிச்சு விடுறது, எல்லாருக்கிட்டையும் வன்மத்தை கொட்டுறதே வேலையா இருக்கிறவரு இந்த இடத்துல கம்ருதீன் கிட்ட அந்த வன்மத்தை காட்ட ஆரம்பிச்சுட்டாரு. என்ன சொல்றாரு, நீங்க வந்து இனிமே அரோராட்ட பேச வேணாம், அவங்க இனிமே பேசுனீங்கன்னா அது நல்லா இருக்காது, அவங்க வந்து உங்களை கேம்ல இருந்து எவிக்ட் பண்றதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ இனிமே அதை செய்வாங்க, உங்களுடைய இமேஜையே அவங்க ஸ்பாயில் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அரோரா பண்ணிடுமா அப்படின்றத விக்ரம் சொல்றாரு.
ஆமாம்,
அப்போ ஒருத்தரை வந்து இமேஜை ஸ்பாயில் பண்ற கேமை தான் நீ அந்த விக்ரம், அரோரா, கம்ருதீனும் இப்படித்தான் நீங்க விளையாடுறீங்க. இன்னைக்கு நீங்க என்ன பண்ணீங்களோ அதை அதையே அவங்கவுங்க அனுபவிக்கிறாங்கன்றதான் நம்ம சொல்லலாம்.
அதாவது சொல்லுவாங்க தன்மினி தன்னை சுடும் ஓட்டை அப்பம் வீட்டை சுடும்னுவான். அந்த மாதிரி நீங்கள் நீங்களே பல்ல நோண்டி நீங்களே உள்ளே விழ போகிறீங்கன்றதை தான் நாங்கள் சிம்பாலிக்காக சொல்கிறோம்.
அதே நேரத்துல விக்ரம வந்து திவ்யா சொன்னாங்கல்ல, அந்த வன்ம திவ்யா இருக்காங்கல்ல, அவங்க வந்து வக்ரம் விக்ரமா சொன்னாங்க, இவர் தான் ஸ்பாய்லரு, எல்லாருடைய கேமையும் உழைப்பையும் சுரண்டிக்கிட்டு தான் இவர் உள்ள இருக்கிறாருன்றத விஜய் சேதுபதி கிட்ட அட்ரஸ் பண்ணாங்க. ஸோ எல்லாருமே ஸ்பாய்லர் கேம் தான் விளையாடுறீங்க.
இப்போது எல்லாருடைய உண்மை முகமும் இப்போ வெளியே வர ஆரம்பிக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் இருபத்தி மூணு பேருக்குள்ளே அடிச்சுக்கினீங்க, இருக்கிறது பத்து பேர். இதெல்லாம் யார் யார் அடிச்சுட்டு எப்படி விளையாட போகிறீங்கிறது நம்மளும் பொறுத்து இருந்து தான் பார்க்கணுங்க.
இதுல உண்மையா விளையாடுறது யாருன்னா பாரு தான் உண்மையா விளையாடுறாங்க. சாண்ட்ராவும் திருட்டாட்டத்தை தான் ஆடுறாங்க, வன்ம ஆட்டத்தை தான் சாண்ட்ராவும் ஆடுறாங்க. ஆனா அவங்க பசுந்தோல் போர்த்தின புலி மாதிரி வேலை பண்றாங்க. ஆனா பாரு பாத்தீங்கன்னா எப்பவுமே சிங்கிள் தாங்க. சிங்கிளா அந்த இருபது பேரையே அடிச்சு ஓட விட்ட பாருக்கு இந்த பத்து பேர் ஜுஜுபி மேட்டர் அப்படின்றத நம்ம சொல்றோம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத், அவர் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா அவரும் ஒரு எல்லா இடத்துலையும் எங்கெங்கே கொளுத்தி போடணுமோ கொளுத்தி போடுவார், எங்கெங்கே பற்ற வைக்கணுமோ பற்ற வச்சுட்டு போயிடுவார்.
கானா வினோத் வந்து ஃபுல்லா வந்து ஒரு என்டர்டெய்னரு. ஆனா இதுல ஃபுல்லா வந்து கேமர் யாருன்னா அது பாரு தான். நிறைய பேர் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த டிஃப்ரென்ஷியேட் வந்து வேற மாதிரி புரிதலோட இருக்கிறீங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து இந்த பொண்ணு உள்ள எப்ப காலடி எடுத்து உள்ள வச்சுதோ அன்னையில இருந்து அந்த பிபி ஹவுஸ்க்குள்ள இது கேம் தான் இந்த பொண்ணு ப்ளே பண்ணுது. அது என்னவா இருந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு கையோட விளையாடுறாங்க. ஆனா இவர் வந்து எல்லாரையும் சிரிக்க வச்சுக்கிட்டு என்டர்டெயின்மெண்ட்டா வீடை வந்து கொஞ்சம் நல்லா அழகா சிரிக்க வச்சிருக்கிறாரு.
கலகலப்பாக வச்சிருக்கிறாப்புல. பட் இருந்தாலும் மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது
இப்போதான் அவர் வந்து என்டர்டெயின்மெண்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணி நல்லா விளையாடிட்டு மற்றவங்களோட பேசுகிறாரு. இவ்வளோ நாள் அவர் அரோராவோடைய அந்த பெட்டில் அவங்க கூட படுத்துக்கிட்டு அவங்க கூட விளையாடிக்கிட்டு ரொம்ப கேவலமாக தான் இருந்தது அதுவும். ஆனால் அவர் கொஞ்சம் பெரிய மனுஷன்ற போர்வையில் அந்த வேலையை அவர் பண்ணிட்டு இருந்தார். அதற்கு அதுக்காக இவர் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாருன்றதுக்காக இவருக்கு கப்பை தூக்கி கொடுக்க முடியாது. இதில் கேம், இது வந்து கேம் பிளேன்னு சொல்லி தான் இதை வந்து இத்தனை கண்டஸ்டன்ஸை எடுக்கிறாங்க. அதில் யார் நல்லா கேம் விளையாடுறா, யார் ஆல்ரவுண்டர்னு பார்த்தா அது பாரு தான். அதுலேயும் சொன்னாங்க இவங்க வந்து டாஸ்கே விளையாட மாட்டாங்கன்னு கனி சொல்லிட்டு வெளியில போனாங்கல்ல, கனி உனக்கு ஒன்று சொல்கிற, உள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ்க்கும் சொல்கிறவங்க, இவங்க கண்ணை அடித்து அந்த கண்ணு வீங்கினப்ப கூட அந்த பொண்ணு டாஸ்கில் விளையாடினா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அவங்க வந்து கிளினிக்கு போனாங்க. ஸோ இப்படி இருக்கிற பொண்ணு ஆல்ரவுண்டர். ஸோ இவங்களுக்கு தான் கப்பு கொடுக்கணும், இவங்க தான் அந்த டைட்டில் வின்னராக வர்றதுக்கு முழு தகுதி பெற்றவங்க பாருதான்றதை நம்மளோட வீடியோவில் சொல்கிறோம். நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹை பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த லைவ்ல மீட் பண்ணுறேன். Thank you.
Thank you.